பதினேழு ரன்னில் ஆல் அவுட். நியூசிலாந்து அணி வரலாறு காணாத அதிர்ச்சி தோல்வி. ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்ட்டியில் இந்திய அணி செய்த மேஜிக். அதாவது இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட இந்த இரு அணிகளும் இந்த தொடரில் எட்டு போட்டிகள் வரை விளையாடி இப்போது எட்டாவது போட்டியான கடைசி போட்டியில் விளையாடி முடித்துவிட்டது. ஆமாங்க, இந்த இரு அணிகளும் மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர், அதனைத் தொடர்ந்து ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகள் கொண்ட தொடர் என இரண்டு தொடர்களில் விளையாடி வந்தது. இதில் முதலாவதாக நடந்து முடிந்த மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணி தோல்வியடைந்து ஒருநாள் தொடரை நியூசிலாந்து அணி கைப்பற்றிவிட்டது. மேலும் இந்த இரண்டு தொடருமே இந்தியாவில் வைத்து நடைபெறுகிறது. ஆகவே இந்தியாவில் வைத்து இந்திய அணியை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதான காரியமும் கிடையாது. ஆனால் அதை எளிதாக ஒருநாள் தொடரில் செய்து காட்டியிருந்தது நியூசிலாந்து அணி. இந்த ஒரு காரணத்தால் இந்திய அணிக்கு இந்த ஒருநாள் தொடரின் தோல்வி என்பது மிகப்பெரிய அவமானகரமாக மாறியது. அது மட்டுமில்லாமல் இந்தியாவில் வைத்து இதுவரையிலும் ஒரு முறை கூட ஒருநாள் தொடரை நியூசிலாந்து அணி கைப்பற்றியதே கிடையாது என்பதுதான் வரலாறு. கிரிக்கெட் தொடங்கிய காலத்திலிருந்தே இந்தியாவில் வைத்து நடைபெற்ற ஒருநாள் தொடரை நியூசிலாந்து அணி இதுவரை கைப்பற்றியதே கிடையாது. ஆனால் முதல் முறையாக இந்த முறை ஒருநாள் தொடரை கைப்பற்றி சரித்திரம் படைத்திருந்தது நியூசிலாந்து அணி. ஆகையால் இந்த ஒரு தோல்விக்கு நியூசிலாந்து அணியை கொடூரமாக பழிதீர்க்க வேண்டும் என்ற மனநிலையோடு இந்த டி டுவெண்டி தொடரில் களமிறங்கியது இந்திய அணி. ஆமாங்க, மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் முடிந்த கையோடு ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர் ஆரம்பித்தது. இந்த தொடர் தொடங்கி முதல் மூன்று டி டுவெண்டி போட்டிகளிலும் தொடர்ச்சியாக நியூசிலாந்து அணியை வீழ்த்தி இந்திய அணி சரித்திர வெற்றியை பெற்று டி டுவெண்டி தொடரை கைப்பற்றியது. எப்படி ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் இரண்டு போட்டிகள் மீதம் இருக்கும் போதே முதல் மூன்று போட்டிகளில் மொத்தமாக வெற்றி பெற்று தொடரை வென்று நியூசிலாந்து அணியை பழி தீர்த்தது இந்திய அணி. அந்தளவுக்கு ஒருநாள் தொடரை இழந்த இந்திய அணி டி டுவெண்டி தொடரில் நியூசிலாந்து அணியை மொத்தமாக காலி செய்தது. அதுவும் இந்திய ஒருநாள் அணியை விட இந்திய டி டுவெண்டி அணி என்பது கடந்த சில வருடங்களாகவே பலம் வாய்ந்த அணியாக திகழ்ந்து வருகிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், சிவம் தூபே போன்றவர்கள்தான் இந்திய டி டுவெண்டி அணியை சிறப்பாக பலப்படுத்தி வருகின்றனர். அதிலும் இந்த நியூசிலாந்து தொடரை எடுத்துக்கொண்டால் புதிதாக அந்த பட்டியலில் இசான் கிசானும் ரிங்கு சிங்கும் சேர்ந்துவிட்டனர். இந்த இருவரும் இந்த தொடரில் அபாரமாக விளையாடி இந்திய அணிக்கு பிரம்மாண்டமான வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தனர். அதிலும் இந்த டி டுவெண்டி தொடரை பொறுத்தவரையில் இந்த இரு அணிகளுக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் நியூசிலாந்து அணி கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது ரன்களை டார்கெட்டாக வைத்த போதும் கூட அதை வெறும் பதினைந்தே ஓவர்களில் சேசிங் செய்து இந்திய அணி அபாரமான வெற்றியை பெற்று காட்டியது.
அந்தளவுக்கு இந்திய இளம் படையினர் இந்த டி டுவெண்டி தொடரில் சிறப்பாக விளையாடி வருகின்றனர். பின்னர் மூன்று டி டுவெண்டி போட்டிகள் முடிவடைந்த நிலையில் நான்காவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்தது. இந்த ஒரு தோல்வி என்பது இந்திய அணியை பெரிதாக பாதிக்காது. ஏனென்றால் இந்த தோல்வியை இந்திய அணி எதிர்பார்த்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம், ஏற்கனவே மூன்று போட்டிகளில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று இந்த தொடரை ஏற்கனவே கைப்பற்றி விட்டதால் நான்காவது மற்றும் ஐந்தாவது போட்டிகளில் பெஞ்சில் அமர்ந்திருக்கும் மற்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான்காவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி களமிறங்கியது. அதனாலேயே இந்த நான்காவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி தோல்வியை தழுவியது என்று கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நான்காவது டி டுவெண்டி போட்டியைப் போலத்தான் ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியிலும் இந்திய அணி அசால்ட்டாக விளையாடும் என்று நினைத்த போது கண்டிப்பாக அப்படி இருக்காது என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறது இந்திய அணி. ஆமாங்க, இந்த ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டி தொடங்கி டாஸை வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்தது. ஆனால் இந்த முடிவுதான் நியூசிலாந்து அணி செய்த வரலாற்று தவறு என்பது அப்போது நியூசிலாந்து அணிக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி முதல் ஓவரில் எந்த ஒரு விக்கெட்டையும் இழக்காமல் சிறப்பாகத்தான் விளையாடியது. அப்பத்தாங்க ஒரு மிகப்பெரிய சம்பவம் அரங்கேறியது. ஆமாங்க, முதல் ஓவரை ஃபாஸ்ட் பவுலர் பும்ரா வீச, அதனைத் தொடர்ந்து போட்டியின் இரண்டாவது ஓவரை நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி வீச வந்தார். இந்த இரண்டாவது ஓவரில் வருண் சக்கரவர்த்தி அடுத்தடுத்து இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி நியூசிலாந்து அணிக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து அடுத்த ஓவரான மூன்றாவது ஓவரை ரவி பிஸ்னாய் வீச, இந்த ஓவரில் இவரும் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். இதனால் நியூசிலாந்து அணி ஆரம்பத்திலேயே முக்கிய விக்கெட்டுகளை இழந்து திணற ஆரம்பித்தது. அதனைத் தொடர்ந்து போட்டியின் நான்காவது ஓவரை மீண்டும் வீச வந்தார் வருண் சக்கரவர்த்தி. இந்த ஓவர் தாங்க இந்த போட்டியிலும் சரி, இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலும் சரி மறக்க முடியாத ஓவராக மாறியது. ஆமாங்க, இந்த ஓவரில் இவர் வீசிய முதல் நான்கு பந்துகளிலுமே அடுத்தடுத்து நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்த, அதாவது ஹாட்ரிக் விக்கெட்டுகளை தாண்டி எக்ஸ்ட்ராவாக ஒரு விக்கெட்டையும் நான்காவது பந்தில் வீழ்த்தி சரித்திர சாதனை படைத்திருந்தார் நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி. இதற்கு பிறகு கடுமையாக திணறிய நியூசிலாந்து அணி அடுத்ததாக போட்டியின் ஐந்தாவது ஓவரில் விக்கெட்டுகளை ஏதும் இழக்காமல் ரன்னும் எடுக்காமல் தடுப்பாட்டம் மட்டுமே ஆடியது. அதாவது அந்த ஒரு ஓவர் மெய்டன் ஓவராக மாறியது. அதன் பிறகு போட்டியின் ஆறாவது ஓவரை மீண்டும் வருண் சக்கரவர்த்தி வீச வர, அந்த ஓவரிலும் மீண்டும் ஒரு விக்கெட்டை வீழ்த்தி அதிர்ச்சி கொடுத்திருந்தார் வருண் சக்கரவர்த்தி.
அதன் பிறகு போட்டியின் ஏழாவது ஓவரை அர்ஷ்தீப் சிங் வீசி அந்த ஓவரில் இரண்டு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். இதன் காரணமாக ரன்கள் எடுக்க முடியாமல் திணறியபடி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்த நியூசிலாந்து அணி ஒரு கட்டத்தில் வெறும் பதினேழு ரன்களிலேயே மொத்த விக்கெட்டுகளையும் இழந்து ஆல் அவுட்டானது. இதுதான் நியூசிலாந்து அணி டி டுவெண்டி கிரிக்கெட் வரலாற்றில் மிக மிக குறைந்த ஸ்கோரை எடுத்த போட்டியாகும். அந்தளவுக்கு இந்திய அணி இந்த ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியில் நியூசிலாந்து அணியை மொத்தமாக சம்பவம் செய்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது ஒருநாள் தொடரை இழந்த இந்திய அணி அதற்கு நியூசிலாந்து அணியை பழிதீர்க்கும் விதமாக முதல் மூன்று போட்டிகளில் வெற்றி பெற்று தொடரை வென்றதோடு பழிதீர்க்கும் வேலை முடிந்துவிட்டது என்றுதான் தோன்றியது. ஆனால் இன்னுமே முடியவில்லை, கடைசி வரை பழிதீர்க்கும் படலம் தொடரும் என்பதை நிரூபிக்கும் விதமாக ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டியில் நியூசிலாந்து அணிக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்திருந்தது இந்திய அணி. அந்தளவுக்கு இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி மோசமான தோல்வியை தழுவியது. ஏனென்றால் நியூசிலாந்து அணி பதினேழு ரன்களில் இந்த போட்டியில் ஆல் அவுட் ஆனது கூட விஷயமே கிடையாதுங்க. இந்த போட்டியில் இந்த பதினேழு ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய முதல் ஓவரிலேயே இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டது. அதிலும் நம்முடைய அபிஷேக் சர்மா அந்த முதல் ஓவரின் முதல் இரண்டு பந்தில் அடுத்தடுத்து இரண்டு சிக்சர்களை பறக்கவிட்டு அதன் பிறகு ஒரு பவுண்டரி, அதனைத் தொடர்ந்து ஒரு டபுள் ரன் என எடுத்து போட்டியின் முதல் ஓவரின் முதல் நான்கு பந்திலேயே இந்திய அணியை அபாரமான வெற்றியை பெற செய்தார் அபிஷேக் சர்மா. இப்படி ஒரு வெற்றி என்பது இந்திய அணிக்கு வரலாற்று வெற்றியாகவே அமைந்துவிட்டது. அதேபோல இப்படி ஒரு தோல்வி என்பது நியூசிலாந்து அணிக்கு வரலாற்று தோல்வியாகவே மாறிவிட்டது. அதுவும் இந்த தொடர் முடிந்த கையோடு அடுத்ததாக டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடங்க இருக்கிறது. ஒருவேளை டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் மட்டும் இந்திய அணி இப்படி ஒரு வெற்றியை பெற்றிருந்தால் இந்திய அணியின் ரன் ரேட் என்பது தாறுமாறாக உயர்ந்திருக்கும். அந்தளவுக்கு மிகப்பெரிய ரன் ரேட் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. ஆக மொத்தம் தெரியாத்தனமாக இந்திய அணியை ஒருநாள் தொடரில் வீழ்த்தியது தவறுதான் என்பதை நியூசிலாந்து அணி இப்போது உணர்ந்திருக்குமோ என்னமோங்க. அந்தளவுக்கு இந்திய அணி நியூசிலாந்து அணியை இந்த டி டுவெண்டி தொடரில் செதில் செதிலாக வைத்து செதுக்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு பிறகு ஒருவேளை அடுத்து நடக்க இருக்கும் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியை நியூசிலாந்து அணி எதிர்கொள்ள நேர்ந்தால் கண்டிப்பாக இந்த ஒரு இன்னிங்ஸ் என்பது நியூசிலாந்து அணியின் கண்களுக்கு வந்து வந்துதான் போகும். அது மட்டுமில்லாமல் இந்த ஒரு இன்னிங்ஸை இந்திய அணி வார்ம் அப் மேட்சில் தான் வெளிப்படுத்தியது. அதாவது இந்த இரு அணிகளுக்கு எதிராக அடுத்து நடக்க இருக்கும் அதிகாரப்பூர்வ ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில் தான் இப்படி ஒரு கொடூரத்தனமான வெற்றியை பெற்றிருந்தது இந்திய அணி. இதற்கு முன்பு நடைபெற்ற மற்றொரு வார்ம் அப் மேட்சில் இந்திய அணி இருநூத்தி எழுபத்தொம்போது ரன்கள் என்ற இமாலய இலக்கை நிர்ணயித்து அந்த போட்டியிலும் நியூசிலாந்து அணியை வீழ்த்தியிருந்தது.
இப்போது அதனைத் தொடர்ந்து பந்து வீச்சிலும் வெறும் பதினேழு ரன்களில் நியூசிலாந்து அணியை ஆல் அவுட் செய்து பந்து வீச்சிலும் சாதனை படைத்திருக்கிறது இந்திய அணி. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இத்தகைய வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.